அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி எஸ் பாவேஷ். நான் ஸ்ரீ அம்பா துளசி பப்ளிக் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். இப்பொழுது நான் கம்பர் அருளிய சரஸ்வதி அந்தாதி பா பாடலில் முதல் பதினோரு பாடல்களை கூற வந்துள்ளேன். காப்புச்செய்யுள் இனி துன்பம் இல்லை. ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணவிக்கும் பெண்ணம்மை தூய ஒரு பளிங்கு போல் வாழியன் உள்ளத்தின் உள்ளே இருப்பார். இங்கு வராத இடர். கல்லும் கவி பாடும் படிக நிறமும் பவையச் செவ்வாயும் கடிகம பூந்தாமரை போல் கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனவர்தமும் துதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி. வேதத்துக்கும் மூலம் சீதந்த வெள்ளுதை பூங்கமலாசன தேவி செஞ்சொல் காத்தந்த என் மனத்தாமரை ஆட்டி சரோருகமேல் பாத்தந்த நாத திசை தந்த அரண பங்கையத்தால் பாத்தந்த ஜோதி அம்போருகத்தாலே வணங்குதுமே. அழகு திருமேடி வணங்கும் லிதை நுதலும் கையைத்தோளும் வனமுலை மேல் சுணங்கும் புதிய நிலவு எலுமேனியும் தோட்டுடனே பிணங்கும் கருத்தரங்கண்களும் நோக்கி பிரமன் வணங்கும் திருமுன்றிலாய் மறை நான்கும் மண்பால் உரைப்பவளே. நீ இல்லாமல் கலையேது உரைப்பார் உரைக்கும் கலைகள் எல்லாம் என்னில் உன்னை அன்றி தரைப்பார் ஒருவர் தர வல்லதோ தந்தர முளை வரைப்பார் அமுது தந்து இங்கு என்னை வாழ்வித்த மாமையிலே விரைப்பாசடை மலவன் தாமரை பதி மெல்லியலே. என் விண்ணப்பம் இயலானது கொண்டு நின் திருநாமங்கள் ஏதுதற்கு முயலாமையா தடுமாறுகின்றேன் இந்த மூ உலகம் செயலால் அமைந்த கலைமகளே நின் திருவருளுக்கு அயலா விடாமல் அடியேனையும் வந்து அண்டருளே. செந்தமிழ் பாவை அருக்கோதயத்திலும் சந்திரோதயம் ஒத்து அழகு எரிக்கும் திருக்கோல நாயகி செந்தமிழ் பாவை திசைமுகத்தான் இருக்கோதும் நாதனும் தானும் எப்போதும் இருத்திருக்கும் மறுகோல நாமலால் என்னை யாழும் மணமயிலே. வேறு தவம் இல்லை மயிலே மடப்பிடியே கொடியே இளமான் பிணையே குயிலே பதுங்கிலியே அன்னமே மனக்குருட்டோர்வையிலே நிலவெழு மேனி மின்னே இனி வேறு தவம் பயிலேன் மகிழ்ந்த படிவேன் உனது பொற்பாதங்களே எல்லாம் கிடைக்கும். பாதாம்புயத்தில் பணிவாதமக்கு வயகளையும் வேதாந்த முத்தியும் தந்தருள். பாரதி வெள்ளிதையை பூஞ்சிதாம்பியத்தில் இருப்பார் ஈர்ப்பயன் சிந்தையுள்ளே ஏது ஆம்புவில் பிரதிதாவது எனக்கினியே.
தினமும் வணங்குவேன். இனி நான் உணவது என் என் கலையாலை இலகு தொண்டை கனிநானும் செவ்விதழ் வெண்டிரத்தாலை கமலாயன் நனிநாயகியை அகிலாண்டமும் பெற்ற தாயை மணப்பணி நான் மலர் உரைப்பூவையை ஆரடப்பாவையே. கலை மகளிருக்கும் இனங்கள் பாவும் தொலையும் பதங்களும் சீரும் பலவதமாய் மேவும் கலைகள் விதிப்பால் இடம் வீதியின் முதிய நாவும் பகந்த தொல் வேதங்கள் நான்கும் நறுங்கமலப் பூவும் திருப்பதம் பூவால் அடிபவர் புந்தியுமே எல்லாம் நீயே. புந்தியின் கூரிருள் நீக்கும் புதிய மதியம் எங்கோ அந்தியில் தோன்றிய தீபம் எங்கோ நல்லருமறையோர் சந்தியில் தோன்றும் தபலன் எங்கோ மணித்தாமம் எங்கோ உந்தியில் தோன்றும் பிரான்மியம் தோயும் ஒருத்தியையே. நன்றி, வணக்கம்.